அனைவருக்கும் வணக்கம். முருங்கை மரத்தை பிரம்ம விருட்சம், MIRACLE TREE அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கை மரத்தோட எல்லா பாகத்துக்குமே மருத்துவ குணமுண்டு. அந்த வகையில் முருங்கை பூ ஒரு அற்புதமான மருந்து மட்டுமல்ல, நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற சிறந்த உணவுப் பொருள். அதை பற்றி தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முருங்கை பூவோட நன்மைகளை பற்றின நம்ம சித்தர் பாடலத்தை இப்போ பார்க்குறீங்க. அதாவது முருங்கை பூவை சமையல் பண்ணி சாப்பிட்டா உடல் சூடு சமநிலைப்படும், சுவையின்மை குணமாகும், கண்கள் குளிர்ச்சி அடையும், சுக்கிலம் பெருகும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக நவீன விஞ்ஞானப்படி முருங்கை மரத்தோட மற்ற பாகங்களை விட முருங்கை பூவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை அதிகம். அதனால முருங்கை பூவை நாம் சாப்பிட்டா வளர்ச்சிதை மாற்றத்தினால் உண்டாகிற கழிவுகளான ஃப்ரீ ரேடிக்கல்ஸை முருங்கை பூ நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றி நம்ம உடம்பை பாதுகாக்கும். அதே மாதிரி முருங்கை மரத்தோட மற்ற பாகங்களை விட முருங்கை பூவில் வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும். முருங்கை பூக்களில் பயோ ஆக்டிவ் ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் இருக்கிறதால முருங்கை பூக்களுக்கு அபரிமிதமான மருத்துவ குணங்கள் உண்டு. அதாவது நுண் கிருமிகளான பாக்டீரியா, பூஞ்சைகளுக்கு எதிராக முருங்கை பூ செயல்படும். அது மட்டும் இல்லாமல் குடல் புழுக்களை அழிக்கும், மூட்டு வலி வீக்கங்களை குறைக்கும். மூட்டுகளில் மட்டுமல்ல, நம்ம உடம்புல ஏற்படுற பல வகையான தாபிதங்களை, அதாவது இன்ஃப்ளமேஷன்ஸையும் குறைக்கும். முக்கியமாக புற்றுநோயை தடுக்கும், இரத்த கொழுப்பு அளவையும் இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தும் தன்மையும் முருங்கை பூக்களுக்கு உண்டு. ஆயுர்வேத மருத்துவத்தில் முருங்கை பூவை திருஷ்டி பத்திய அப்படிம்பாங்க. அதாவது கண்களை பாதுகாக்கும் உணவுன்னு பொருள். காரணம், முருங்கை பூவில் இருக்கிற அபரிமிதமான வைட்டமின் ஏ கண்களுக்கு ரொம்ப நல்லது. நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் பஞ்சசூத மெழுகு தயாரிக்க முருங்கைப்பூ சாறு பயன்படுத்துவாங்க. இந்த ஒரு பஞ்சசூத மெழுகை மட்டும் பயன்படுத்தி பல வகையான நோய்களை நம்ம சித்த மருத்துவர்கள் குணப்படுத்துவாங்க. இதெல்லாம் இல்லாமல் முருங்கைப்பூ கல்லீரலை பாதுகாக்கும். முக்கியமாக மருந்துகளாலையும் ரசாயனங்களாலையும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து கல்லீரலை பாதுகாக்கும். முக்கியமாக முருங்கைப்பூ எலும்புகளையும் கர்ப்பப்பையையும் வலிமைப்படுத்தி பாதுகாக்கும், மறந்துடாதீங்க. பாலூட்டும் தாய்மார்களுக்கு முருங்கைப்பூ ஒரு அற்புதமான உணவு. காரணம், முருங்கைப்பூ புரோலாக்டின் ஹார்மோனை தூண்டி தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தும். இந்த தன்மையில் சுரந்த தாய்ப்பாலை குடிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். இதுவரைக்கும் முருங்கைப்பூவோட நன்மைகளை பற்றி மட்டும் சொன்னேன். முருங்கைப்பூக்கும் சில கெட்ட குணங்கள் இருக்குது. அதாவது முருங்கைப்பூவில் இருக்கிற சில ஆன்டி நியூட்ரியன்ஸ்களான ஆக்சலேட்ஸ், சைனோஜெனிக் கிளைகோசைட்ஸ் மற்றும் டேனின்ஸ்.
இந்த ஆன்டி நியூட்ரியன்ஸ்களோட குணம் நம்ம உடம்புல இயல்பாக நடக்கிற வளர்ச்சிதை மாற்ற செயல்பாடுகளில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். முக்கியமாக சில தாதுக்களையும் ஊட்டச்சத்துக்களையும் நம்ம உடம்பு கிரகிக்கிறதுல சில இடைஞ்சலை பண்ணும். அதனால முருங்கை பூவை பக்குவமாக சமையல் பண்ணி அளவாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.